ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் சிவி ஜோன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா எப்பா தலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சண்டை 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 மாறி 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 விஜய பார்வதியை வந்து தாக்குறாங்க. பயங்கரமான சண்டை. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கனி வராங்க, அரோரா வராங்க. இனியா எப்படா இந்த பொண்ணு பொண்ணு உள்ளே வந்துச்சுன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்குது. சூப்பராக வந்து திவ்யா வந்து கோழி மூட்டுற வேலையை பார்த்துட்டு கம்முன்னு அழகாக கமுக்கமாக போயிட்டாங்க. அரோரா வந்து வச்சு கிளி கிளி கிழிக்கிறாங்க விஜய பார்வதி. அப்பா தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதனால தான் சொல்கிறேன், இந்த திவ்யா வந்து எவ்வளோ பேர் கோழி மூட்டி ட்ரிகர் வேலை பண்ணுறாங்க அப்படின்ட்டு. சார் அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த ஹைப்பையும் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோஸ்லாம் நிறைய எடுத்துகிட்டு வரேன். ஸோ என்னென்னா பெரிய சண்டை நடந்திருக்கும். அந்த ஒரு டாஸ்க் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டை நடந்திருக்கும். அதே மாதிரி வினோத் வந்துட்டு அதை பொறுக்க முடியாமல் நிறைய பொங்கியிருப்பார். அதுக்காக நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. இப்போ வந்து விஜய் பார்வதி வந்துட்டு அந்த கிச்சனான வந்துட்டு இந்த திவ்யா இருக்காங்க. இனி திவ்யா இருக்கும்போது எதுவுமே பேசக்கூடாதுன்னு எல்லாருமே புரிஞ்சிருப்பாங்க. புரிஞ்சாங்களான்னு தெரியல. ஆனால் சூப்பராக ட்ரிகர் பண்ணி விட்டாங்க. அங்கே வந்து இருக்காங்க. இப்போ வந்து இவங்க வந்து பக்கத்தில், அதாவது வினோத் பக்கத்தில் வந்து விஜய் பார்வதி, இனிமேலாவது புரிஞ்சுக்கோ, உன்கிட்ட ஒருத்தங்க டெய்லியும் பேசுகிறாங்கன்னா எதை நீ வந்து நல்லதுன்னு எடுத்துக்கணும், எதை கெட்டதை எடுத்துக்கணும், யாரோடதை எடுத்துக்கணுன்றதை மட்டும் புரிஞ்சுக்கோ, அவ்வளோதான். உடனே இங்கேருந்து திவ்யா கேட்டுட்டு, நீங்கள் இப்போ யாரை சொல்கிறீங்க? நாங்கள் அவரோட நல்லதுக்காக தான் சொல்கிறோம், நீங்கள் அப்போ அரோராவை சொல்கிறீங்க, அரோரா எங்கே வா அப்படின்ட்டாங்க. உடனே இந்த அம்மா அதான் வந்துட்டேன் விஜய் பார்வதியா, இன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு வேலையே வந்து விஜய் பார்வதி தான், விஜய் பார்வதி விடமாட்டேன், இன்றைக்கி என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு வந்துட்டு யாரை சொன்னீங்க சொல்லுங்கள் அப்படிங்கும்போது இவங்க பக்குன்னு ஆகிட்டாங்க. நான் என்ன சொன்னேன், இப்போ யாரை சொன்னேன் அப்படின்னு சொல்லுங்கள், நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு திவ்யா வந்து கோத்து விட்டாங்க. சரி சண்டை நடக்குது, கம்முன்னு அப்படியே குத்துக்கள் மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. யார்? வினோத். இவ்வளோ சண்டைகள் வருது. இவங்க வந்து கேட்குறாங்க, சரி என்ன சொன்னீங்க சொல்லுங்கள் அப்படின்போது, அம்மா நான் பொதுவாக ஒரு விஷயத்த சொன்னேன். சரி என்ன சொன்னீங்க நீங்கள் தான் சொல்லுங்கள் அப்படின்னு. அதாவது யார் யார் ஒருத்தவங்க வந்து உனக்கு அட்வைஸ் பண்ணாலும் எந்த அட்வைஸ் எடுத்துக்கணும் எடுத்துக்கூடாதுன்றது நீ திங்க் பண்ணு அப்படின்னு சொன்னேன். அது எப்படி நீங்கள் சொல்லலாம், அப்போ நீங்கள் என்னைய தானே சொன்னீங்கன்னு. உன் பேர் நான் சொல்லவே இல்லை, உன் உருவத்தை சொல்லலைன்னு நீங்கள் என்னை பற்றி தான் சொல்கிறீங்க, நீங்கள் ஜாடா முடியாக தான் பேசுவீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? இந்த வீட்டில் ஃபுல்லாக ஜாடையாக பேசுறதானே வேலையாக வச்சுருக்கீங்க, உங்ககிட்டேருந்து இன்ஸ்பயர் பண்ணிட்டேன் நான். அப்போது நான் வந்து அவனுக்கு சொல்கிறது வந்து நான் சின்ன வயசுலேருந்து, அதாவது சின்ன வயசுல இந்த Bigboss வீட்டுக்கு வந்ததுலேருந்து வீணுக்குட்டிக்காக எவ்வளோ விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு தெரியுமா? வீணுக்குட்டியை தெரிஞ்சதே இப்போ ஒரு 3-4 வாரமாக தான். வீணுக்குட்டிக்கு ஃபஸ்ட் நாள்லேருந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்னது ஃபுல்லாக துஷாருக்குமா மாற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. ஓகே, அவங்க சொல்கிறது அவ்வளோ சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து அவேர்னு சொன்னால் ஜாக்கிரதை. ஓ அப்போ எங்கள் கிட்ட ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்ல வரீங்களா? அங்கே உடனே காமிக்கிறாங்க. யார்? திவ்யா. திவ்யா அப்பாடா இப்போ தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கணும். எப்படி இந்த மாதிரிலாம் இருக்க முடியும் சத்தியமாக புரியல. அவ்வளோ அழகாக கோத்து விட்டாங்க திவ்யா. பா இந்த மாதிரி ஒரு பர்சனை நான் எந்த இதுலேயும் பார்த்ததில்லை.
ஒரே ஒரு வாட்டி பார்த்த ரம்யா பாண்டியன் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. லைட்டாக சுருக்கு எடுத்து விட்டு சிரிப்பாங்க பாருங்கள். இவங்க சிரிக்கவும் இல்லை, அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. சரி நான் என்ன சொன்னேன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு திவ்யா கிட்ட எனக்கு இங்கிலீஷ் அவங்க அளவுக்கு வராது, அவங்களே அழகாக சொல்லுவாங்களாம். என்னால் கொளுத்தி போட மட்டும்தான் முடியும். திரும்ப நீங்கள் கேட்டிங்கன்னா நான் திரும்ப சொல்லும்போது அது வந்து தவறாக போகலன்னா அப்புறம் நீ சண்டை போடாமல் போயிடுவியாரா அப்படின்ற மனம் அவங்களுக்கு. இதில் வேறு என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்தில் கமருதீன் இருக்கார், கமருதீன் இருக்கிறாங்க. கமருதீன் நீயும் நானும் தானே இவ்வளோ நாளாக வந்துட்டு வினோத்துக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம், அப்போ ஜாக்கிரதையாக இருக்குன்னா யாரை சொல்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரையும் சொல்கிறாங்க, கேட்டுட்டியா? அவர் அதுக்கு மேலே பார்வதி நாங்கள் முதல்ல இருந்து வினோத்துக்கு சொல்லி, ஏய் நான் உன்னை சொல்லலடா, ஐயோ புரிஞ்சிக்க மாட்டேங்க, நான் பொதுவாக சொன்னேன்டா, பொதுவாக நீ இப்போ பொதுவாக சொன்னேன்னா இப்போ வினோத்து கூட நாங்கள் தானே இருக்கோம்னு அவர் ஆரம்பிக்கிறார். நொந்து போட்டாங்க, தலை வலிக்க ஆரம்பிச்சிச்சு. எப்பா ரொம்ப கஷ்டம். அதாவது இந்த வீட்டில் இவங்க கிட்டலாம் வந்து வாழ்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கே ஒரு புத்தகத்தை போடணும். அதுவும் இந்த பொண்ணு அரோராலாம் இருக்கு பாருங்கள், ஆடியன்ஸாக இருந்த பொண்ணு இன்றைக்கி என்னென்ன ஆட்டம் போடுது பாருங்கள். சரி, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.